இன்றைக்கி ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். தோசை அடி பிடிக்கும் இல்லையா, அதை எப்படி அடி பிடிக்காமல் நம்ம தோசை எடுக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். காலையில் நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேன், அது இப்போ தோசை போட்டால் எனக்கு வரவே இல்லை, அடி பிடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். நான் இப்போ சப்பாத்தி ஊற்றின கல்லை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, வெங்காயம் குட்டியாக சின்னதாக ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிவிட்டு இதை நல்லா தேய்க்க போகிறோம். நல்லா தேய்ச்சிட வேண்டியதான். நல்லா தேய்ச்சிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணது இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணியாக இருக்குது, தண்ணி இல்லாமல் எடுத்துடலாம். இப்போ திருப்பி நான் இதை ஆனியனாக தேய்க்கிறேன். நல்லா தேய்ச்சிக்கோங்க, ஓரத்துலேயும் நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தோசையை சுட்டு பாருங்கள், எப்படி அருமையாக எடுக்க வரும்னு பாருங்கள். நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு தோசையை ஊற்றிருக்கேன். இது எப்படி எடுக்க முடியுதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், இது எப்படி எடுக்க வருதுன்னு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ஒட்டாமல் வரும். இதை நீங்கள் வந்து மைதா, ரவை தோசை எல்லாமே பண்ணி பார்க்கலாம், எதுவுமே ஒட்டாது. இனிமேல் கவலையே இல்லை. அடை பிடிச்சாலும் எடுத்து பார்ப்போமா? பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருச்சு. பொன்னிறமாக வருது, ஒட்டவே இல்லை. நல்லா பொன்னிறமாக வருது. நல்லா முறுவலான தோசையும் கூட. அவ்வளோதாங்க. எப்படி அழகாக வருது பாருங்கள், ஒட்டவே இல்லை. கடையை பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ஒட்டலை. தோசை நல்லா அழகாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த டிப்ஸு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.